தமிழ் மாமுனி மங்கலங்கிழார் அவர்களை வணங்கி. திருமண வாழ்த்து. மணமக்கள் ஆகாஷ், ஷைனி அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்கள். உயிர்கள் வாழ்வதும் உலகம் சுழல்வதும் அன்பாலே, திருமணம் எனும் பண்பாலே. உயிர்கள் வாழ்வதும் உலகம் சுழல்வதும் அன்பாலே, திருமணம் எனும் பண்பாலே. இருமனம் இணைந்து ஒரு மனமாகிடும் திருவிழா இது உமது திருமண விழா. இருமனம் இணைந்து ஒரு மனமாகிடும் திருவிழா இது உங்களது திருமண விழா. தாங்கள் இனி நிதமும் கனிவுடன் காதல் செய்து வாழ்க. அன்பெனும் அறத்துடன் வாழ்க. பணிவெனும் பண்புடன் வாழ்க. அன்பெனும் அறத்துடன் வாழ்க. பணிவெனும் பண்புடன் வாழ்க. பயன்மிகு பண்பாட்டுடன் வாழ்க. பெருமை தரும் பொறுமையுடன் வாழ்க. உங்களுக்கு பொறுமை தரும் பெருமையுடன் வாழ்க. சுற்றமும் சூழ வாழ்க. நலம் தரும் நட்புடன் வாழ்க. சுற்றமும் சூழ வாழ்க. நலம் தரும் நட்புடன் வாழ்க. அழியா கல்வியை நாளும் கற்று வாழ்க. அழியா கல்வியை நாளும் கற்று வாழ்க. செல்வங்கள் 16உம் பெற்று வாழ்க. புன்னகை பூவையும் சேர்த்து தமிழ் மண்ணில் 100 பூக்கள் உண்டு. அவற்றை உங்கள் மீது தூவி நூறாண்டு காலம் வாழ்கவென வாழ்த்துவது கவிஞர் முப்பரிமாண மோகன். நன்றி, வணக்கம்.